நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்தகோடியிலே, 2025இல் வரக்கூடிய மாசி சிவன் ராத்திரி நம்முடைய ஆலயத்தில் ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை நாயகர் ஆலயத்தில் நடைபெற உள்ளது. நமது ஆலயம் இருப்பிடம் பழனி அடிவாரம் மதனபுரத்தில் எழுந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வந்து நமக்கு வந்து 5 கால பூஜை நடக்கும். நம்ம இந்த பூஜைக்கு வந்து வரக்கூடிய பக்தர்கள் பிரசாதம் உங்களால் என்ன முடியுமோ, காணிக்கையோ இல்லை பிரசாதம் வாங்கி கொடுக்கணுமோ இல்லை அபிஷேகம் வாங்கி கொடுக்கணுமோ வாங்கி கொடுங்க. உங்களுடைய அதில் நீங்கள் வாங்கி கொடுக்குறப்ப உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுடைய பேர் நாமத்தில் இங்கே பூஜைகள் செய்யப்படும். உங்களுக்கு அந்த அட்ரஸ் மூலமாக வந்து நாங்கள் வந்து பிரசாத பை அனுப்புவோம். நீங்கள் வந்து வெளியூர் பக்தர்களுக்கு இங்கேருந்து பிரசாதம் வந்து நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவன் சேவை அனைவருக்கும் தேவை. நம்ம செய்யக்கூடியது வந்து இறைபணி மிக முக்கியமானது. இறைபணியும் செய்யணும், இறைவனுக்காகவும் செய்யணும். நம்ம ஏதாவது இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்சு செய்யணும். நம்மளுடைய பிறவிக்கடன் தீர்ப்பதற்கு ரொம்ப நம்மளாம் வந்து இருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய என்னன்னாக்கு அன்னதானம் முக்கியமானது. அன்னதானம் செய்யணும். இல்லாத மக்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும். இதை வந்து ஆண்டவனுடைய இது. அனைத்து பக்தர்களுக்கும் உங்கள் குருஜி.